நல்லா இருக்கு. பூத்து போயிருக்குது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
சொல்ல தம்பி வீடியோ என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. நாளைய தினம் எங்களுடைய தமிழர் சிங்களவர்களுடைய ஒரு பண்டிகை சித்திரை புத்தாண்டு. நான் முன்கூட்டியே சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லிட்டு இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன். இன்றைய நாள் வந்து நல்ல ஒரு காலநிலையா இருக்குது. எப்படின்னு சொன்னால் ஒரு மழை வந்து துமிச்சு கொண்டே இருக்குது. என்ன பயம் என்று சொன்னால் நாளைக்கு மழை நல்லா பெய்ய வழுக்கிட்டுச்சுன்னு சொன்னால் பொங்கி இயலாது. நாங்கள் வந்து நாளைக்கு பொங்குறோமோ இல்லையோ, நாளைக்கு அதை நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். நாளைக்கு மழையன்று சொன்னால் கஷ்டம்தான். அப்போ இந்த மாலை நேரத்தில் நாங்கள் என்னெல்லாம் செய்கிறோம்னு சொல்லி உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது நாங்கள் போடக்கூடிய அனைத்து விதமான காணொளிகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். சரி, அப்படி அம்மா கடையால் வரைக்கும் இந்த பவோடா வண்டி கொண்டு வந்தவா. எனக்கு இதை பார்த்தோன்னுமே சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்கு. அப்போ சும்மா ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். உங்களை தண்ணி தெரியும், அப்படி தெரிய வேண்டாம். நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. அவர் தெரியல. ஆனா சித்தி நல்லா இருக்கு. அது சாப்பிடு, சூப்பரா இருக்கு பகோடா. அப்படி சாப்பிடக்கூடாது. நான் நம்ம இதெல்லாம் சாப்பிடல, இப்படிதான் சாப்பிடணும், ஊற வச்சு சாப்பிடணும். ஓகே, இப்போ காலநிலையை பார்த்தீங்களன்னு சொன்னால் வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாத மாதிரியான ஒரு காலநிலையாக தான் இருக்குது. மழை வந்து லேசாக துமிச்சு கொண்டே இருந்தது. இதில் இந்த வானத்தை பார்த்தாலே தெரியும், இன்றைக்கு வந்து வெயில் கொஞ்சமே குறைவாக தான் இருக்குது. மழை துமிச்சு கொண்டு தான் இருந்தது. நாங்கள் உடுப்பு துவைச்சிட்டு எல்லாத்தையுமே கொண்டு வந்து உள்ளுக்க விரிச்சிட்டோம். மழை அடிச்சு ஊற்றினாலும் கரைச்சல்னு சொல்லி. அப்படி இந்த வாழை வந்து நாங்கள் நேற்றைக்கு குலை இறக்கினாங்கள். நல்ல ஒரு பெரிய ஒரு இதர குலை ஒன்று இறக்கினாங்கள். அதை வந்து நாங்கள்லாம் வச்சு சாப்பிட போகிறோம். இன்னும் பழுக்கல அந்த வாழைக்குலை. அப்படியே அங்கால வந்து ஒரு வாழைக்குலை இப்போ தான் கொஞ்சம் மிதண்டி கொண்டு வருது. ஆனால் என்ன, அங்கால நெருப்பு கொளுத்தி கொஞ்சம் காஞ்சி போட்டு அது வாழைக்குலை எடுக்கிறதுன்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த காணிக்காரர் நெருப்பை கொளுத்தி விட்டுட்டு நம்ம கவனிக்கல போல இருக்குது. அது அப்படியே காஞ்சி போயிருக்குது. அதை அந்நியமாக போகிறேன்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம்.
அப்படி எங்கால பாருங்க, இது வந்து அந்த வாழை வந்து வெட்டினாங்கள் அடிக்குத்தி வெட்டணும். இது அப்படியே கொண்டு வந்து காணிக்க போடணும். அப்படி வச்சு கிடக்கிண்டே தான் போட போகிறோம். அப்படியே மேலே பார்த்தீங்களன்னு சொன்னால் எங்கண்ட மாதாளங்காய் வந்து பூத்து போய் கிடக்குதுங்க. நல்ல ஒரு பூ அப்படியே இருக்கு. இங்கே மழை துமி வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பூத்து போயிருக்குது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சி கொண்டிருக்கு. முதல் காய்ச்சி நல்ல பழங்கள் எல்லாம் எடுத்து நாங்கள். இந்த மாதாளம் பழம் தம்பிக்கு வந்து நல்ல விருப்பம். யாருங்க இங்காலங்க வந்து ஒன்று காய்ச்சிருக்குது. ஆமாம், சூப்பராக தான் இருக்கு பார்க்கவே. இது கொஞ்சம் முத்தி கொண்டு வர்றது. அவர் இப்போ வந்து இதில் காட்டி காட்டி கேட்பார், வாஞ்சிதாங்க வாஞ்சிதாங்க. நாங்கள் கொஞ்சம் பழுக்கட்டும் பழுக்கட்டுமெண்டு ஆளை திசையை காட்டி மாற்றி விடுறது. வாழைப்பழத்தை பாருங்க, அப்போ கேட்க மாட்டேன். அப்படியே கொஞ்சம் இந்த பூவை பாருங்க, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து முத்தி கொண்டு வர்றது. இதெல்லாம் இப்போ பிஞ்சு இதில் ரெண்டு இருக்குது. இது நாங்கள் எங்கண்ட அச்சுவேலியில் இருக்கிற சொந்தக்காரர்கிட்ட இருந்து வண்டி கொண்டு வந்த நாங்கள் அப்படியே நல்லா வளர்ந்து போயிருக்குது. ஆனால் வீட்டுக்கு ஒரு மாதாளம் மரம் நிற்கிறது நல்ல இந்த இப்போ ஒரு மாதாளங்காய் இந்த விலை 600 ரூபா. நாங்கள் இதுதான் கொஞ்சம் கொஞ்சம் ஆஞ்சு சாப்பிட்டது. இது ஒரு 3 மாதமோ 4 மாதத்துக்கு முன்னுக்கு நல்லா பழுத்திருந்தது. திருப்பி கொஞ்சம் குறைஞ்சி இப்போ திருப்பி பழுக்க வழுக்கிட்டு இதெல்லாம் ஒரு 5 நான் நினைக்கிறேன் ஒரு 7-8 நாளையால் எடுக்கலான்னு சொல்லி தான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் இதெல்லாம் அப்படி அங்கால நிற்கிற மரம் பக்கத்துக்கு அன்னைக்கு நிற்கிது ஜாம் மரம். ஜாம் பழம் ஒரு காட்டு பழம் வந்து தான் நான் சொல்லுவினோம். வீடுகளில் பெருசாக வளர்க்க மாட்டினோம். யாருக்கும் சாப்பிட்ட அனுபவங்கள் இருந்தால் சொல்லுங்க. ஜாம் மரம் ஒன்றுமே வந்து எனக்கு ஹாஸ்டல் ஞாபகம் தான் வருது. என்னென்னா எங்கண்ட ஹாஸ்டலில் வந்து அப்படியே ஸ்கூலால் ஹாஸ்டலுக்கு வர ஒரு கதவு தான். அந்த கதவு தான் ஹாஸ்டலுக்குள்ளே வந்துடுவோம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து கொஞ்சமாக தள்ளி ஜாம் மரம் நிற்கும். நாங்கள் முழு நேரமுமே அந்த ஜாமரத்துக்கு பக்கத்தில் நிறைய பிள்ளைகள் நிற்பினோம். அப்போ எங்களுக்கு சிஸ்டர்ஸும் சரி மேட்டனும் சரி சொல்லுவா, அந்த ஜாமரத்துக்கு வந்து ஒரு ஜாம்பழத்துக்கு வந்து 1000 புழு இருக்குது, நீங்கள் சாப்பிட்டா வந்து 1000 புழு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அந்த பாஞ்சி சாப்பிடாதீங்கன்னு சொல்லி அரியண்டம் பிடிச்சாக்கள் சாப்பிடாம விட்டதுதான். சில பிள்ளைகள் அதுக்கு பக்கத்துல தான் நிற்கும், அடியலும் விழும். ஏன்னு சொன்னால் அதுக்கு பக்கத்துல நிற்க வந்து ஆக்கள் வந்து பிள்ளைங்கிற இடம் இல்லோ. அப்போ ஜாமரத்துக்கு பக்கத்துலேயே பொம்பளை பிள்ளைகள் வந்து நிற்கிறது ஆக்கள் வந்து பிள்ளைங்கிற இடம்னு சொல்லி தான் வந்து அந்த மாதிரி பேசுவினோம். பிறகு அதை கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டுனா அது நிழலண்டபடியாக வெட்டாமலே விட்டுட்டினோம். அப்படியே நாளைக்கு சித்திரை பொங்கல்லானா இப்போ இன்றைக்கு தான் வந்து அம்மா பானையில எல்லாம் தட்டி ஒதுக்க இதில் வந்து ஒரு சொப்பிங் பேக்கோட இருக்குது பாருங்க. சொப்பிங் பேக்கை உக்கி போட்டுது சோழன் வந்து அப்படியே நாங்கள் வறுக்காம விட்டுட்டோம். இது ஒரு கொஞ்சம்தான், ஆனால் இது வந்து வறுத்தா நிறைய வரும். அப்போ அது இன்றைக்கு வறுப்பமென்று சொல்லிட்டு வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். ஆனால் பிறகு பார்த்தா அக்கா இன்னும் அது ஏதோ ஒரு பின்னர் சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணிட்டா. அப்போ என்ன செய்ய போகிறோமென்று தெரியல. இது வந்து பட்டர் இருந்தால் வறுத்து சாப்பிட நல்லா இருக்கும். சில வேளை நாளைக்கும் வறுப்போம், இன்றைக்கும் வறுப்போம். இந்த இதான் வந்து எடுத்து நாங்கள் இது வாங்கி ஒரு மாத கணக்காக வரும், அப்படியே கிடந்திருக்குது. சரி, அப்போ வந்து நாங்கள் அக்கா என்ன ரெடி பண்ணி வச்சிருக்கிறான்னு சொல்லி பார்ப்போம். evening டைம் சாப்பிட்றதுன்னு சொல்லி அம்மா வந்து பவோடா வேண்டி கொண்டு வந்தோம். ஆனால் அக்கா அதுக்கு இது ரெடி பண்ணி வச்சுட்டா. என்ன அப்படி என்று சொன்னால் வந்து இந்த ஒரு மா ரெடி பண்ணி வச்சிருக்கிறா. இதுக்குள்ள வந்து வாழைப்பழம், அரிசிமா, தேங்காய் பால், சீனி, தேங்காய் பூ நீங்கள் போட்டுனீங்களா?
தேங்காய் பூ தான் போடணும். ம்.
தேங்காய் பாலும் போடலாமல்லோ? ஓ, இதுக்குள்ள தேங்காய் பூ போட்டிருக்குது. அடுத்தது சீனி எல்லாம் போட்டு நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி புளிக்க வச்சிருக்கிறா. புளிச்சப்பம் சுட போகிறோம். ஏன்னு சொன்னால் நேற்றைக்கு வாங்கின வாழைப்பழம் வந்து லைட்டாக பழுதாக போட்டுது. அப்போ அதையும் வேஸ்ட் ஆகும். அது இரவு வரைக்கும் வச்சா வீணாக போயிடும். அப்போ அதுக்கு பதிலாக தான் வந்து அந்த வாழைப்பழத்தை பயனுடையதாக பயன்படுத்தணும்னுட்டு இதை செய்து வச்சிருக்கிறோம். அப்போ இன்னைக்கு evening டைம் வந்து நாங்கள் இதைத்தான் சுட்டு சாப்பிட போகிறோம். இடையில தான் மூட்டி இருக்கிறோம். நல்ல வடிவாரி இது. இது நிறைய எண்ணெய் விட்டு தான் பொரிக்கிற வீணம் இந்த புளிச்சப்பம். நாங்கள் அளவாக விட்டு தான் ஒவ்வொரு நாளுமே செய்கிறோம் நாங்கள். என்ன இது சில பல தோசைக்கல்லில் போட்டும் திருப்பி எடுக்கிறது. ஆனால் தோசைக்கல் வந்து பழுதா போடும். மூடி போடுவோம். அப்படி நல்லா கண்ணெல்லாம் விழுந்துருக்கு. நான் மூடி விட்டா விழும்.
கொஞ்சம் மொத்தமாக போட்டேன் அடிப்பில் வச்சு போட்டு அது வரும், சரியா வரும் மொத்தமாக.
கொஞ்சம் நிறைய நேரம் வைக்கணும் என்ன.
ம். இது அந்த அந்த குண்டு அப்பம்னு சொல்லி அந்த ஒரு சட்டி இருக்கு, இந்த வட்டம் வட்டம் அதுல போட்டு எடுத்தா நல்லா குட்டி குட்டியா சின்ன ஆக்கள் விரும்பி சாப்பிடுவோம்.
ஓ ம் ஆ
அது மாதிரிதான் இருக்கும். என்ன
ஓ நாங்கள் வந்து புளிச்சப்பம் எல்லாம் சுட்டுட்டு ரெடியாக்கி வச்சிருக்கிறோம். சித்திக்கு வந்து தானும் வர போறாருன்னுட்டு வந்து வந்து நிற்கிறார். கேமராவையே பார்க்க மாட்டார் அம்மானா. ஒரு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லியா. சித்திக்கு ஒரு சித்திக்கு போட்டு வேண்டாம். அப்ப வந்து நீ வீடியோவுக்கு
நீ ஆத்த சொல்ல தம்பி வீடியோ என்ன கல்ல
அவர் இந்த கலரை பார்த்து பிடிக்கல. ஆனா கொஞ்ச நேரத்தால சாப்பிடுவார். இங்க சித்தி சாப்பிடுவார். சாப்பிடு, சும்மா நடிச்சு போட்டு சாப்பிடுவார். நல்லா இருக்கு. அப்படிதான் பிறகு காட்டி காட்டி தீர்த்துனா சாப்பிடுவார், பிரச்சனை இல்லை. நல்லா இருக்கு. என்ன?
கரெக்டா.
இப்ப பாத்தீங்களா, பிடிச்சிருக்குது. பிடிச்சிருக்க? பிடிச்சிருக்கு.
<laughs>
சரி, அவர் ஆத்தையை கண்டு முதல் கலரை பார்த்து சொல்லிட்டு பிறகு சாப்பிட்றாரு. சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். நாளைய தினம் மற்றும் ஒரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா மற்றும் தித்தி. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. நாளை சந்திப்போம். பாய் பாய்.